பேசலாம்.
வணக்கம், என் பேர் முத்துவெங்கட்ரான். நான் கோயம்புத்தூர் தங்க நகை தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருக்கிறேன். நான் இன்றைக்கி எங்களுடைய சங்கத்தினுடைய திருவிழா ஆண்டு விழா 19வது ஆண்டு விழா சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. இங்கு சுமார் ஒரு 19 பேர் தங்களுடைய படைப்புகளை காட்சிப்படுத்த இருக்கின்றார்கள். இன்று தேர்தல் மகாசபை 2025 to 2028க்கு உண்டான தலைவர்களையும் பொறுப்பாளர்களையும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி இன்று சிறப்பு ஒரு நிகழ்ச்சியாக எங்களுடைய இளைஞரணி 137 பேர் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு எப்படி நம்மளுடைய வர்த்தகத்தை சட்டங்களுக்கு உட்பட்டு எப்படி நாம் முன்னோக்கி எடுத்து செல்ல வேண்டும், மேலும் பரம்பரை பிஸ்னஸை எவ்வாறு நாம் அதை முன்னோக்கி எடுத்து சென்று மேலும் மேலும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக சிறப்பு பேச்சாளராக ஆடிட்டர் திரு அரவிந்த் தங்கம் அவர்களை அழைத்து அவர் இன்று சிறப்பாக இந்த ஒரு கருத்தரங்கை நடத்தி இருக்கின்றார்கள். இப்போ பல நல்ல விஷயங்களை சொல்லி எவ்வாறு குடும்பத்தோடு இணைந்து அவரவர்களுடைய வர்த்தகத்தை மேன்மைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றார்கள். இன்று 14 தீர்மானங்களை நாங்கள் நிறைவேற்றி இருக்கின்றோம். ஒன்று, நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் 2 தினங்களுக்கு முன்பு கோயம்புத்தூரிலே தங்க நகை தொழில் பூங்காவிற்கு அடிக்கல் நாட்டி அதை முன்னோக்கி எடுத்துச் சென்றிருக்கின்றார். அவர்களுக்கு மனதார ஒரு பாராட்டுவதாக தீர்மானம் நிறைவேற்றியிருக்கின்றோம். அது மட்டுமின்றி ஒரு 20 நாட்களுக்கு முன்பு மத்திய நிதி அமைச்சர் மற்றும் அனைத்து மாநிலங்களின் நிதி அமைச்சர்கள் ஒன்று சேர்ந்து GST வரியை குறைத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நாங்கள் மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக தீர்மானம் நிறைவேற்றியிருக்கின்றோம். அது மட்டுமின்றி இன்று நுகர்வோர்கள் 2 லட்சத்துக்கு மேலே தங்க நகைகளை வாங்குவதற்கு வாய்ப்பாக இல்லை, ரொக்கமாக கொடுத்து இந்த 2 லட்சம் என்ற சட்டம் போட்டது 4600 ரூபாய் ஒரு கிராம் இருக்கும் பொழுது இந்த சட்டத்தை அமுல்படுத்தப்பட்டது. இன்று தங்கம் GSTயோடு சேர்ந்து 12,000 ரூபாய் வந்துவிட்டது. இன்னமும் 2 லட்சம் ரூபாய் தான் நுகர்வோர்கள் ரொக்கமாக கொடுத்து வாங்க வேண்டும் என்றால் மிக சிரமத்துக்கு ஆளாகிறார்கள். அதற்காக இன்று அந்த 2 லட்சத்தை 5 லட்சமாக ஆக்க வேண்டும் என்று மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்களுக்கு கோரிக்கை வைப்பதாக தீர்மானம் நிறைவேற்றியிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள், 9 கேரட் நகைகளை மத்திய அரசு அமுல்படுத்தப் போகின்றது ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து. அது இன்னும் அதை ஆராய்ச்சி நிலையிலே இருக்கின்றது. அது ஜனவரி 1ங்கிறது ஜூலை மாதம் அதை அமுல்படுத்தலாம் என்று நாங்கள் அமுல்படுத்தலாம். அது வரைக்கும் எங்களுடைய எவ்வாறு அதுக்கு செம்பு வெள்ளி அந்த சொக்கத்தங்கத்துடன் வைத்து பல ஆண்டுகள் ஆனாலும் அது எவ்வித கலரோ இல்லை எவ்வித மாற்றங்கள் அந்த உலகத்திலே மாறாமல் இருப்பதற்கு ஆராய்ச்சிகள் செய்வதற்கு எங்களுக்கு கால அவகாசம் வேண்டும் என்று கூறி அதை ஒரு 6 மாதம் தள்ளி போட்டு ஜூலை மாதத்திலே அதை அமுல்படுத்தலாம் என்ற ஒரு தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றி இருக்கின்றோம். ஆக பல தீர்மானங்களை இன்று நாங்கள் நிறைவேற்றி இருக்கின்றோம். இன்று சுமார் இந்த கண்காட்சியும் இந்த விழாவிற்கு 500 நபர்கள் எங்கள் சங்க உறுப்பினர்களும் 100 இளைஞர்களும் கலந்து கொண்டு இருக்கின்றார்கள். இது மிகப்பெரிய ஒரு விழாவாக நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
அதே போல் இப்போ ஊழியர்கள்லாம் தங்க நகை கொண்டு போகும்போது போலீஸ் பிடிச்சி பறிமுதல் பண்ணுறாங்க, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதுக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்க?
இல்லை, அதுக்கு உண்டான ஆவணங்களும் அது சரியான நம்ம வந்து எங்கிருந்து வருகிறோம், எந்த பற்றையிலிருந்து நாம் இதை எடுத்து வருகிறோம் என்பதை சொன்னால் காவல்துறையினர் வந்து விட்டுவிடுகிறார்கள். ஆனால் நம்ம அது சரியான ஒரு பதிலை சொல்லவில்லை என்றால் அவர்களுக்கு நம்ம மேலே சில சந்தேகங்கள் ஏற்படும் பொழுது அவர்கள் சந்தேகத்தை நிவர்த்தி செய்வதற்கு காலதாமதம் ஆகின்றது. இந்த ஊடகத்தின் வாயிலாக விலை உயர்ந்த பொருளாகிய தங்கத்தை எடுத்து செல்பவர்கள் உஷாராக அதுக்குண்டான டாக்குமெண்ட்ஸ், தஸ்தாவேஜுகளை எல்லாம் தன்னுடன் வைத்திருந்தால் கேட்கும் கேள்விக்கு சரியான பதில் செஞ்சால் காவல்துறை எந்த விதமான ஒரு அச்சுறுத்தலோ இல்லை பாதிப்போ ஏற்படுத்த மாட்டார்கள் என்பதுதான் எங்களுடைய நம்பிக்கை.
ஓகே.